ஹரி ஓம். ஓம் அப்ரமேயாய நமஹ. இது நாற்பத்தி ஆறாவது மந்திரம். மா என்றால் அளந்து பார்ப்பது என்று பொருள். இந்திரியங்களினாலும் மனதினாலும் அறிவினாலும் அளந்து பார்க்கின்ற அந்த அறிவுக்கு பெயர் பிரமா என்று பெயர். பிரமாணம், இந்த கருவிக்கு பெயர் பிரமாணம் என்று பெயர். இந்த பிரமாணங்களினால், இந்திரியங்களினால், மனதினால், அறிவினால் இந்த கருவிகள், பிரமாணம் என்று சொல்லக்கூடிய இந்த கருவிகளை வைத்துக்கொண்டு நாம் அளந்து பார்ப்பதனாலே கிடைக்கக்கூடிய லாபம் என்ன? பிரமா என்றால் அறிவு. அப்போ நம் எல்லோருக்கும் இந்த மூன்று நிலைகளிலே அறிவு என்பது கிடைக்கிறது. இந்திரியங்களின் துணை கொண்டு கண்கள், காதுகள், மூக்குகள், நாக்கு, தோல் என்று சொல்லக்கூடிய ஐந்து ஞானேந்திரியங்களின் மூலமாகவும், மனதை வைத்துக்கொண்டு யூகத்தின் மூலமாகவும், அறிவை வைத்துக்கொண்டு சப்தத்தை, சப்த பிரமாணம் என்று சொல்லக்கூடிய உபனிஷத்தை கற்பதின் மூலமாகவும் கிடைக்கின்ற அறிவு. இந்த மூன்று கருவிகளினாலும் யார் ஒருத்தரை நாம் அறிந்து கொள்ள முடியாதோ அவருக்கு பெயர் அப்ரமேயா என்று பெயர். நாம் கேட்கலாம், பிரமாணங்களினாலே அறிய முடியாது என்று சொன்னால் ஏன் பிரமாணங்களினாலே அறிய முடியாது என்றால், உபனிஷதம் சொல்லுகிறது, இந்திரியங்களுக்கு இந்திரியமாக இருப்பவர், மனதுக்கு மனதாக இருப்பவர், அறிவுக்கு அறிவாக இருப்பவர் யாரோ அவரை இந்த கருவிகளால் அறிய முடியாது. ஆகையினாலே அப்ரமேயா. ஹரி ஓம்.